அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 27/3/2025, மார்ச் மாதம் 27ஆம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் பங்குனி 13ஆம் நாள், இன்று வியாழக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அறிவுடைமை, குறள் 430. அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடையரேனும் இலர். தெளிவுரை: அறிவுடையவர் ஏதும் இல்லாதிருப்பாராயினும் எல்லாம் உடையவரே ஆவர். அறிவில்லாவர் எல்லாம் உடையவராக இருந்தாலும் ஏதும் இல்லாதவரே ஆவர். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: சொந்த ராசியில் கும்பத்தில் சனி விளிம்பில் இருக்கிறது. சந்திரனும் கும்பத்தில் இருக்கிறது. சுக்கிரன் புதன் இரண்டுமே வக்ரம் மீனத்தில், அதோடு கூட சூரியனும் ராகுவும். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நிதி சார்ந்த பணிகளால் வருமானம் நன்றாக இருக்கும். பிறருக்கு பொருளாதாரம் தொடர்பான ஆலோசனைகளை வாரி வழங்குவீர்கள். பொருளாதாரம் பற்றி பல கனவுகளுடைய நீங்கள் இன்று பண விஷயமாக வேறு ஊர்களுக்கு சென்றும் வருவீர்கள். பலவிதமான நம்பிக்கை துரோகங்கள் பட்டாலும் நீங்களும் மாற்றிக்கொள்வதாக இல்லை. தானாக உதவி செய்ய போய் கெட்ட பெயரும் வந்து சேரும் இன்று. கடையை விரிவுபடுத்திய உங்கள் செல்போன் சர்வீஸ் தொழிலில் நல்ல வருமானம் இருக்கும் இன்று. அதேபோல செல்போன் வழியாக குடும்பத்தில் பிரச்சனை வரவும் வாய்ப்பு உண்டு. கவனமாக கையாளவும். குடும்பத்தில் குழப்பம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். பியூட்டி பார்லர், ஒப்பனை செய்யும் பொருட்கள், வாசனை திரவியம் இப்படியான தொழில்கள் நன்கு வளர்ச்சி அடையும். குழந்தை பிறப்பு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தில் ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். இரட்டை குழந்தை பிறப்பு சில குடும்பங்களில் இருக்கும். மனைவியால் தொழிலில் உதவி கிடைக்கும். அரசு அனுகூலம் உண்டு என்று. ஆர்கெஸ்ட்ரா குழு நடத்தி கொண்டு இருப்பவர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து அழைப்பு வரும். நல்ல பிரபலமாகும் காலம் இது. உங்கள் தங்கைக்கு காதல், அதுவும் தகாத காதல். அப்பாவுக்கு தீராத நோய், படுத்த படுக்கை வேறு. அதன் காரணமாக அவள் விருப்பப்படி திருமணம் செய்ய முடிவு எடுப்பீர்கள். திருமண வாய்ப்புகள் இப்படியாகத்தான் உண்டாகும். இன்று நடக்கும் அல்லது முடிவாகும் திருமணங்கள் தாமத திருமணம் அல்லது அசாதாரணமான திருமணம் அல்லது எதிர்ப்பான திருமணம் இப்படியாகத்தான் இருக்கும். சிலருக்கு அனைத்திலும் விரக்தி மேலோங்கும். இன்று தொழில் இடங்களில் மன அழுத்தம் அதிகமாகும். வேலையை விட்டுவிடலாம் என்ற எண்ணமும் தோன்றும். மகன் பள்ளி படிப்பு முடித்து அடுத்து கல்லூரி செல்ல என்ன படிக்கலாம் என்று குடும்பமே ஆலோசிக்க அவனுக்கு புகைப்படம் மற்றும் கலைகள் மீது ஆர்வம் இருந்ததால் அது சம்பந்தப்பட்ட முடிவு எடுப்பீர்கள் என்று.
அலுவலகத்தில் பதவி உயர்வோடு கூடிய பணியிட மாற்றம், வெளியூர் செல்ல வேண்டும். ஆனால் மனைவி தீராத நோய்க்கு மருத்துவம் எடுத்துக்கொண்டு இருக்க உங்களுக்கு ஒரு முடிவு செய்ய முடியாமல் மனக்குழப்பம் ஏற்படும் என்று. நீங்கள் சொல்லும் அறிவுரை அடுத்தவர் கேட்டு பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறுகின்றனர். ஆனால் உங்களால் முடியவில்லை என உங்கள் மனைவி என்று உங்களை கரிச்சு கொட்டப் போகிறார். தயாராக இருங்கள். புதிய வீடு மற்றும் வாகனங்கள் வாங்குவீர்கள் என்று. காதலின் வழியாக சிக்கல் ஏற்படும். நீங்கள் என்னதான் மறைத்தாலும் எதிரில் உள்ளவரின் மன ஓட்டத்தை எளிதில் கண்டறியும் திறன் கொண்ட உங்கள் அம்மாவின் முன்னால் உங்களால் மறைக்கவும் முடியாது. அம்மாவழி உறவுகளுடன் கருத்து மோதல் இருந்தாலும் கூட திடீரென அவர்கள் உதவிதான் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்கள் சகோதரி வழியாக பிரச்சனை ஏற்படும். ஆனால் சொத்து விஷயத்தில் அவர்களுக்கு சேர வேண்டியதை கொடுப்பதே சிறப்பு. ஒன்றாக சேர்ந்து கூட்டமாக சந்தோஷமாக திருவிழா போல வாழ்ந்த குடும்பம் பல்வேறு காரணங்களால் சிதறி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மூலையில் இருக்க நினைத்து பார்த்தால் வருத்தம்தான், அழுகைதான். ஆனால் ஜோதிட முறையில் சிலருக்கு இப்படி இடம் மாறி வாழ்வது நன்மையானதாக இருக்கும். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் வயதான உறவினர்களுக்கு உடல்நல சிக்கல் ஏற்படும். தோல் சம்பந்தமான பிரச்சனை உண்டு என்று வலிப்பு நோய், தைராய்டு ஆகியவை உறவுகளில் சிலருக்கு இருக்கும். கால் எலும்பு உடைதல், கால் நரம்பு சுருட்டை, முடக்குவாதம், மேலிருந்து கீழே விழுதல், கற்களால் தாக்கப்படுதல், வலது காது தாடை பிரச்சனை இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் அம்மன் கோயில், cinema theatre, beauty parlour, showroom, textiles, திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடுகள், தோட்டம், பெண்கள் கூடும் இடங்கள், திரையரங்கம், ஷோரூம், விளையாட்டு அரங்கம், கேளிக்கை விடுதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று செல்வராஜ், மாணிக்க சுந்தரம், தங்கராஜ், அருண்குமார், ஆனந்தகுமார், கதிர் செல்வன், கனகராஜ், குருமூர்த்தி, தென்னப்பன், ஹேமா மாலினி, விநாயகம், கணேஷ் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று சமையலில் கீரை, பச்சை பயிறு, கோதுமை, தனியா, மிளகு, வெந்தயம், மொச்சை, புளி, சுண்டல், தேன், சீரகம் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெள்ளை, மஞ்சள், ப்ளூ மற்றும் பச்சை நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.